இருங்க இருங்க, கேமராமேன் சார் வர சொல்லு. இருக்கு, நிறைய இருக்கு.
சபாநாயகர் திரு ராஜாராம் அவர்களுடைய அண்ணன் அண்ணா என்று இப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன். சபாநாயகர் ராஜாராம் கையில் நான் பத்தாவது படித்து வேலூரில் சிறந்த மதிப்பெண் வாங்கியதற்கு அவர் எனக்கு பரிசு கொடுத்தார். அவருடைய தம்பி சென்னையில் ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்பே.
புலவர் சிதம்பரநாதன், இவரை பற்றி சொல்லணும். பல பாடல்கள் தூரல் போச்சில், ஏரிக்கரை பூங்காற்று, அப்புறம் பாமா ருக்மணி, பைரவியில் கட்டபுள்ள குட்டப்புள்ள, கை தட்டலாங்க, பெரிய வந்திருக்காங்க உங்களுடைய இதுதான். இவரெல்லாம் வந்து அதெல்லாம் பழனி பாரதி, நிறைய கவிஞர் எழுதுகிறாங்க. முதல் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
பழனி பாரதி வந்திருக்காரா? வாங்க சார். கேமரா கேமராமேன் ஐயா வாங்க.
கேமராமேன் ரவி சுந்தரம் சபாபதி கிட்ட ஒர்க் பண்ணவர், சீனியர் மோஸ்ட் கேமராமேன், ஃபிலிம் ஃபார்மேட்லேருந்து எல்லாம் வந்திருக்காங்க. எனக்கு கிடைச்ச டெக்னீஷியன் மிகப்பெரிய டெக்னீஷியன் சார், அவங்க தான் ஃபுல் சப்போர்ட் எனக்கு. கேமராமேன், டான்ஸ் மாஸ்டர், அப்புறம் ஃபைட் மாஸ்டர், அப்புறம் ஆர்ட் டைரக்டரு, மேக்கப் மேன், எல்லாமே எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஸ்கிரிப்டு. இதுக்கு தாண்டி மீடியா, உங்களோட ஆதரவு, மீடியாவுக்கு ஒரு கை தட்டிட்டுங்கம்மா ப்ளீஸ்மா, உங்கள் ஆதரவு கண்டிப்பாக தேவை. ஓகே,
டான்ஸ் மாஸ்டர் வாங்க ஐயா, வாங்க
டான்ஸ் மாஸ்டர் அவர்களுக்கு.
சார். ரவி கிரண் வாங்க.
இவன் என்னோடய அசோசியேட், இவன் ஏற்கனவே ஒரு முப்பது ஆண்டு என் நண்பர் இவன், ஓகேங்களா. என் கூடவே ட்ராவல் பண்ணி என் சிஷியன் தான் அவன். விசுவாசம்னா அதுக்கு அடுத்த பேர் இவன் தான். கைத்தட்டலாங்க. அப்படி ஏறக்குறைய இந்த ஃபீல்டில் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் இருக்கோம். நாங்கள் எல்லாட்டையும் ஒர்க் பண்ணியிருக்கோம். குரு இசைஞானி இளையராஜா ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் வந்திருக்கு, லேட்டஸ்ட் வெர்ஷனில் ஒரு ஸ்கிரிப்டு நாங்கள் பயணிக்கிறோம். முழு ஆதரவு தரணும். எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு இவன் தான் இருக்கான்.
அப்படியே இருங்க, படத்தை நல்லபடியாக கிட்ட இருந்து முடிச்சுக்கோமா. டான்ஸ் மாஸ்டர்
டான்ஸ் மாஸ்டர் சக்தி அவர்களுக்கு இப்போ கரண்ட்டில் ரொம்ப பிஸியாக இருக்கார் அவர்கள்.
இந்தாங்க, ஹீரோயினுக்கு போடுங்க போடுங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இந்தியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
உங்கள் கையால் ஹீரோவுக்கு ஹீரோவுக்கு போடுங்க, ஹீரோயினுக்கு போடுங்க. தம்பி இங்கே இன்னொரு ஹீரோ.
கோபி, பாரதி, இவங்க வந்துட்டு படத்துக்கு முழு காரணம் இவங்க தான். பாரதி அவங்க ஒரு கோல்டு, அது வேலூரில் ஒரு பெரிய கோட்டி சுற்றி ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதே மாதிரி இளஞ்செழியன், பவுனமெல்லாம் அவங்களாம் வந்து மிகப்பெரிய பிக் ஷாட்டு. அவ்வளோ ஒரு எளிமை, அவங்ககிட்ட நாங்கள்லாம் கற்றுக்கணும். முதல்ல நன்றி. பிஆர்ஓ வாப்பா, பிஆர்ஓ பாருங்கள், ஏதோ அரக்கோணம் டிடிஆர் மாதிரி சுற்றிட்டு இருக்காரு பாருங்க. இப்போ இருக்க பிஆர்ஓ லேட்டஸ்ட் கார்த்தி ரொம்ப எக்ஸலண்ட். அதாவது ஒரு படத்தை ஒப்படைச்சிட்டா எல்லா வேலையும். நான் முதல்ல சின்ன பையனாக இருக்குன்னு கொஞ்சம் பயந்தேன் நான். அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு சார், கைகளை தட்டலாம் சார், ஃபுல் ஒர்க்கு பண்ண கார்த்திக் சார். இளஞ்செழியன் வாங்க,
எல்லாரும் கிளாப் பண்ணலாம்.
ஒரு சிறந்த மனிதர், பிஇ படிச்சிருக்காரு, ஃபுல் கோஆப்ரேஷன் எங்களுக்கு ஃபுல்லாகவே. அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளும். பௌர்ணமாளுடைய கடைசி புதல்வன் இவர் இளஞ்செழியன்.
ஐயா காந்தாராஜ் ஐயா அப்படி வாங்க, உங்கள் கையால் கிளாப் போர்டு கொடுக்கணும். ஐயாவை கொஞ்சம் வழி விட்டுருங்க, நடுவில் நிற்கட்டும். இப்படி நில்லுங்க. ஆமாம், நீங்கள் உங்கள் கையால் ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறீங்க. ஆ ஐயா காந்தாராஜ் ஐயா வாழ்த்தி கொடுங்க. எல்லாம் கிளாப் பண்ணலாம். டைரக்டர் சார் கிளாப் போர்டு வாங்கிக்கிங்க. எல்லாம் கிளாப் பண்ணுங்க.
இந்த நிகழ்ச்சி ஆரம்பத்திலேயே துவக்க விழாவே வெற்றி விழாவாக இருக்குது. நூறா நூறு நாளுங்கிறது சர்வசாதாரணமாக ஓடிடும். படம் நல்லா இருந்ததுன்னா இருபத்தஞ்சி வாரம், எங்கள் காலத்தில் இருபத்தஞ்சி வாரம்லாம் ஓடிச்சு. இப்போல்லாம் நாலு நாள் ஓடினா போதும் இல்லையா? அதான் அது நாலு நாள் இல்லை, நாற்பது நாள் இல்லை, நானூறு நாள் ஓடும். நல்ல கலைஞர்கள். அவர் வேற பேர் சார் பேர் மங்களநாதன் மங்களகரமாக ஆரம்பித்து வச்சிருக்கார். இதுக்கு மேலே என்ன வேணும்? வெற்றி நிச்சயம்.
ரெண்டாவது ஐயா காந்தாராஜ் ஐயாவுக்கு வந்து தமிழில் மந்திரம் சொன்னால் தான் பிடிக்கும். அதனால தான் தமிழிலே மந்திரம் சொன்னேன்.
நானே சொல்லிடுறேன், கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் அன்பும் உதவிய பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அழியாளை அழியாத அழையா அபிராமி ஆத கடவுரின் வாழ்வை அமுதீஸ்வரர் ஒரு பாகம் அகராத சுகவாணி அருள்வாமி அபிராமியே. போதுமா? நான் பகுத்தறிவாளர், எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. நான் பகுத்தறிவாளத்தை பகுத்தறிவு இதை சேர்ந்தவன், எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது சொன்னாருங்கிறதுக்காக சொன்னேன். இந்த சாமியெல்லாம் திட்டுறதுக்காக தான் இந்த கடவுள் வாழ்த்தெல்லாம் தெரிஞ்சு ப படித்து வச்சுருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இதில் என்ன கோளாறு இருக்குது, என்ன குழப்பம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் படித்து வச்சுருக்கேன். இருந்தாலும் கடவுள் அருளும் உங்களுக்கு இருக்கும். எங்கள் மாதிரி பகுத்தறிவாளருடைய இது ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும் உங்களுக்கு நிறைய உண்டு. வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். அறியாத பசங்க ஊர் உலகமெல்லாம் அறிஞ்ச பசங்களாக வெற்றியோடு வருவாங்கங்கிறது நிச்சயம். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.
டான்ஸ் மாஸ்டர் ரமேஷ் கமல் அவருங்க, இவருக்கு ஒரு கைதட்டல் உற்சாகப்படுத்தலாம் சார். இங்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் முன்னாள் சபாநாயகர் ராசாராம் அவருடைய தம்பி யூடியூப் ஃபேமஸ் டாக்டர் காந்தராஜ் அவர்களை வருக வருக கைகளை தட்டி உற்சாகப்படுத்தலாம். யூடியூப்பில் இவர் இல்லாமல் இல்லை, என் அழைப்பை கேட்டு டாக்டர் காந்தராஜ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். டிஎன்ஜிஓ முன்னாள் தமிழ்நாடு அரசு ஒன்றிய முன்னாள் தலைவர் எங்கள் பாசமகனன் சண்முகராஜன் அவர்களே சார் கைத்தட்டலாம் சார், எனக்காக என்ன வந்திருக்காங்க அந்த ராமு.
சாமி இப்படி கொஞ்சம் காமிங்க. சாமி கேமரா கொஞ்சம் காமிங்க.
சாமி ஏறக்குறைய ஒரு ஐநூறு படத்தில் நடிச்சிருக்காரு. உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா? சென்டிமெண்ட் இவர் போய் பூஜை போட்டாலும் எல்லா படம் சக்ஸஸ். கைகளை தட்டலாங்க. அவ்வளோ ஒரு சென்டிமெண்ட் சாமி. ரஜினிகாந்த் படம் கொண்டு விஜய் படம், அஜித் எல்லா படத்துக்கும் எங்கள் இவர் கால் ஷீட்டே கிடைக்காது. எங்கள் அழைப்பை ஏற்று அண்ணன் மங்களநாதன் அவர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். டாக்டர் காந்தராஜ் மற்றும் அண்ணன் சண்முகராஜன் நடிக்க வைக்கிறோம்.
எல்லா எல்லாருக்கும் வணக்கம். நான் சொன்னேன் தொண்டை கட்டிக்கு போச்சு, நான் கொஞ்சம் லேட்டாக வரேன் அப்படின்னு சொன்னேன். படம் பேர் வந்து ArriyadhaPasanga அப்படின்னு வச்சுருக்காங்க.
அறியாது
நான் இப்போ தான் இப்போ தான் ஒரு படம் பிரேம பியார் பிரேம கல்யாணமா, அது காதல் மொத, இது ரெண்டாவது தான் ரெண்டாயிட்டுருக்கு. போய் முடிஞ்சு வந்தேன். அப்போ கூட தொண்டை சரியில்லாமல் பேசிக்கிட்டு இருந்தேன், இன்ஃபெக்ஷன் ஆகி போச்சு. நம்ம ரகு அவர்கள் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக தெரியும்.
இல்லை, வயசு எனக்கு முப்பத்தஞ்சு, கொஞ்சம் கம்மியாக சொல்கிறீங்க.
ஆமாம், அப்போ அப்போ குழந்தையா இருக்கும்போது தூ தூக்கணும் போது எது தெரியும்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? ஆமாம், அவர் வந்து நல்லா திறமை சொல்லி அது வந்து இப்போ தான் வந்திருக்கு. அந்த திறமைக்கு இப்போ தான் வ வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ ஐயா அவர் படத்துலையும் நடிக்கிறாங்க. இயக்குனர் சிகரம், இவர் தான் முதல் இயக்குனர் சிகரம். அப்புறம் தான் எல்லோரும் எல்லாரும்னா நான் அப்போ இருந்து இருக்கேன். அது எனக்கும் வயசு தெரிஞ்ச ஒன்றும் சொல்கிறது இல்லை.
இப்படி எல்லாருடையும் நன்றாக பழகுவேன். எல்லாருக்கும் நன்றாக தெரியும். பத்திரிகையிலேருந்து மீடியாவிலேருந்து எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பேன். அதே மாதிரி அவங்களும் நல்ல மரியாதை எனக்கு கொடுப்பாங்க. இப்படி இந்த படத்துக்கு வந்து நானும் நடிக்கிறேன். எப்போ போஸ்ட் ஓட்டுவாங்க, எப்போ எந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எங்கள் காலத்தில் உண்டு. இப்போ ஓடிபிங்கிறாங்க, என்ன ஒன்று அப்புறம் என்னப்பா ஆ ஓடிடி, அப்புறம்
நெட்ஃப்ளிக்ஸ், நெட், அமேசான், அமே
நெம்பிடிச்சா அமிர்தான் மாத்திரை மருந்து இப்படிங்கிற மாதிரி எது எதுக்கோ கொடுக்குறாங்க. அது நம் நம்மள்ட்டையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்னோட நடிச்சேன்னா எனக்கே தெ தெரியல அப்படின்னு நான் சொல்லிடுறது. இந்த பூஜையில் கலந்துக்கிட்டதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ரகு அவர்களுக்கும் மற்ற ப்ரொடியூசர் அம்மா அவர்களுக்கும் மற்ற ஒரு கருத்து பத்திரிகை நண்பர்களும் மீடியா நண்பர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக்கிட்டேன். வணக்கம்.
உட்காருங்க அண்ணா, உட்காருங்க. ஏறக்குறைய சார் மறுபடியும் சொல்கிறேன், செந்தில் அண்ணன் அதே ஒரு சிம்பிள் சிட்டி, அதே ஒரு இது, இதை மாதிரி இருபது ஆண்டுகள்லாம் இன்னும் கவுண்ட் பண்ணி என்ன உங்களை திட்டுறாரா எப்படின்னா இன்னும் அவர் அந்த காம்பினேஷன் வந்து பெரிய காம்பினேஷன், அது அது சொல்லக்கூடாது. அது இவர் பையன் வந்து டாக்டர் சார், கைகளை தட்டி உற்சாகப்படுத்தலாம். அவர் தன் தான் படிக்கவில்லை என்றாலும் தன் மகன்களை மருத்துவ படிப்புக்கு ஆளாக்கி, அது மாதிரி அவங்க அண்ணி ஒய்ஃப் வந்துட்டு அவ்வளோ ஒரு தன்மை, யார் போனாலும் முதல்ல சாப்பாடு, யார் போனாலும் ஒரு இது, இந்த உயர்ந்த நிலைக்கு வந்திருக்காரு. என் மேலே தனிப்பட்ட ஒரு பிரியம், நினச்சா டக்குன்னு கார் எடுத்துன்னு ஏவி வந்துடுவார். பழைய நினைவுகளை நாங்கள் பகிர்ந்துப்போம். அவர் சாதாரணமாக இந்த இடத்துக்கு வரலைங்க. ட்ராமாவில் ட்ராமா இல்லைன்னா ட்ராமா ட்ராமாவிலேருந்து
அந்த கால அந்த காலத்தில்.
இருந்து வந்திருக்காங்க. அவருக்கு மீண்டும் கைகளை தட்டி உற்சாக.